நான் நடை போட்டு வரும் பொழுதே என்னை எடை போட காத்திருக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எனது முதல் வணக்கங்கள். ஒரே ஒரு நல்ல நண்பன் உன் வாழ்வில் மிகப்பெரிய ஆசீர்வாதம். நட்பென்பது இரத்த உறவுகளால் வர வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. தூய்மையான அன்பால் உருவாகும் நட்பு காலம் கடந்து பேசப்படும். நண்பனை காப்பாற்ற பொய் கூறலாமா கூறக்கூடாதா என்ற தலைப்பில் ஒரு இனிய காலை பொழுதில் பட்டிமன்றத்திற்கு அனைவரையும் வரவேற்கின்றேன். நண்பனை காப்பாற்ற பொய் கூறலாம் என்று கூறும் அணியிலிருந்து விசாகாவை உரையாற்றுவதற்கு அன்போடு வரவேற்கின்றேன்.
ஆசிரியர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் வணக்கங்கள். நான் இன்று பேச விரும்புவது நண்பனை காப்பாற்றுவதற்காக பொய் சொல்வது நியாயமானதா என்ற தலைப்பில். நடுவர் அவர்களே, நண்பன் என்பவன் நம் நம்மோடு எப்போதும் துணை நின்று இருப்பவன். அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் காப்பாற்ற வேண்டியது நம் கடமை அல்லவா? அந்த பொய் ஒருவரை புண்படுத்தாத பொய் என்றால் அதை தாராளமாக சொல்லலாமே. உண்மையான நட்பு என்பது நண்பனின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை தரும். அந்த நட்பை காப்பாற்ற ஒரு சிறிய பொய் அவசியமாக இருந்தால் அதை தயங்காமல் சொல்ல வேண்டும். பொய்மையும் வாய்மை இடத்த என்று திருவள்ளுவரே சொல்லியிருக்கார். பிறகு என்ன? முடிவில் உண்மை சொல்லுவதே சரி. ஆனால் உண்மையால் ஒருவர் மனது புண்படும் என்றால் பொய் சொல்வதே சரி என்று என் வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அருமை விசாகா. அடுத்ததாக நண்பனை காப்பாற்ற பொய் கூறக்கூடாது என்று கூறும் அணியிலிருந்து ரிதாவை பேசுவதற்கு அன்போடு வரவேற்கின்றேன்.
அன்புமிகு நடுவர் அவர்களே, அருமை ஆசிரியர்களே, அன்பான மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்வி. நண்பனுக்காக பொய் சொல்லலாமா? ஒரு பொய் தானங்க ஐயா, சொன்னா என்ன ஆக போகுது? அவன் செஞ்ச தவற உணர மாட்டான், அது தவறுன்னு தெரியாம திருப்பி திருப்பி அதை செஞ்சுக்கிட்டே இருப்பான். இது நம்ம நண்பனோட வாழ்க்கைக்கு நல்லதா ஐயா? இதை பத்தி நம்ம வள்ளுவர் பெருந்தகை அழகா ரெண்டு வரியில குறிப்பிட்டிருக்காரு. நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற் சென்று இடித்தற் பொருட்டு. அதாவது நட்புங்கிறது சும்மா சிரிச்சு பேசுறதுக்கு மட்டும் இல்லைங்க ஐயா, அவன் தப்பு பண்ணா அதை திருத்துறது கூட ஒரு நண்பனோட வேலைன்னு தான் சொல்றாங்க. நம்ம வள்ளுவர் பெருந்தகையை விட இந்த உலகத்துல யாராவது அறிவாளி இருக்காங்களா ஐயா? நம்ம பொய் சொன்னா நம்ம மேல இருக்க நம்பிக்கை குறையுது. அதுவும் இல்லாம நம்ம நண்பனுக்கு நம்ம ஒரு தப்பான முன்னுதாரணமா வரும். இதை பத்தி சங்க இலக்கியங்கள் புறநானூறுல கூட அழகா ரெண்டு வரி சொல்லியிருக்காங்க. வாழ்தல் வேண்டி பொய் கூறேன் மெய் கூறுவல். நான் வாழ்வதற்காக, என்னை நம்பி வாழ வந்தவர்களுக்காக நான் பொய் சொல்லவில்லை, உண்மையை மட்டுமே சொல்கிறேன் என்கிறது இந்த வரி. ஆக நடுவர் அவர்களே, பொய் சொல்லலாம் என்ற தீர்ப்பை வழங்கி வரலாற்று பிழையை செய்து விட மாட்டீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை ரிதா. அடுத்ததாக நண்பனை காப்பாற்ற பொய் கூறலாம் என்ற அணியிலிருந்து தன்விகாவை பேசுவதற்கு அன்போடு வரவேற்கின்றேன்.
நடுவர் அவர்களுக்கும் பொய்யே சொல்லக்கூடாது என்று கூறி பல பொய்களை தினமும் கூறியிருக்கும் எனது அன்பு எதிரணி சகோதரிகளுக்கு வணக்கம். நடுவர் அவர்களே, நீங்க கம்பராமாயணம் படிச்சிருப்பீங்க. வாலியம் ராமர் வாலியம் மறைந்திருந்து கொண்டிருப்பாரு. ஏன்? சுக்ரீவன் மேல கொண்ட அன்புக்காகவும் நட்புக்காகவும் தானே. நாம வெறும் பொய் தானே சொல்ல போறோம். நம்ம நண்பனுக்காக நம்ம தோழிக்காக பொய் சொல்வது தப்பே இல்லைங்க நடுவர் அவர்களே. நாம ஸ்கூலுக்கு ஹோம்ஒர்க் செய்யாம வந்துடுறோம். ஆசிரியர் ஏன்னு கேட்டா வயிற்று வலி தலைவலின்னு பொய் தானே சொல்லுவோம். அதையே நம்ம நண்பனுக்காக சொன்னா என்ன தப்பு இருக்கு நடுவர் அவர்களே? நீங்க பொய்யே சொல்ல வேணாம்னு சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா நண்பன் நண்பனுக்காக நட்பை காப்பாத்துறதுக்காக பொய் சொல்ல வேணாம்னு சொல்றதை என்னால் ஒத்துக்க முடியாது நடுவர் அவர்களே. திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? உடுக்கை இழந்தவன் கை போல நண்பனுக்கு உதவணும் தானே சொல்லியிருக்காரு. அதனால நல்ல தீர்வு கொடுப்பீங்கன்னு நம்பி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை தன்விகா. அடுத்ததாக நண்பனை காப்பாற்ற பொய் கூறக்கூடாது என்று கூறும் அணியிலிருந்து ஹோஷிகாவை அன்போடு வரவேற்கின்றேன்.
நடுவர் அவர்களுக்கும் அவையினருக்கும் என் இனிய வணக்கங்கள். ஐயா, உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன் என்ற பழமொழியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப நம்ம நண்பன் தவறு செய்தா அது போல நாமும் செய்வோம்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிற அவங்க தப்புக்கும் நாம துணை போகலாமா? கூடாது நடுவர் அவர்களே. ஹரிச்சந்திரன் மற்றும் மகாத்மா காந்தி இப்படி பெரியவங்க பொய் சொல்லாம வாழ்ந்தவங்க. நமக்கு பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்தி இருக்காங்க. ஐயா, பொய் சொல்லி வாழ்ந்தவர்கள் சிலர், மெய் சொல்லி வாழ்பவர்கள் பலர். ஹரிச்சந்திரனை பற்றி தான் நாம் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறோம். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்பது பொய்யாமொழி புலவன் வள்ளுவரின் வாக்கு. நடுவர் அவர்களே, இதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். எனவே ஐயா, உண்மையின் பால் நிற்க வேண்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இங்கு பேசி அமர்ந்திருக்கும் இருதரப்பு அணியினர்களுக்கும் எனது பாராட்டுக்கள். இது தீர்ப்பின் நேரம். நண்பன் செய்யாத குற்றத்திற்காக தண்டனை அனுபவிப்பானேயானால் அவனை காப்பாற்றுவதற்கு பொய் கூறலாம். ஆனால் அவன் செய்த குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்கும் போது அவனை காப்பாற்றுவதற்கு பொய் கூறக்கூடாது. இதுவே எனது தீர்ப்பு. நன்றி, வணக்கம்.